ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC group4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலக்கண பகுதியில் பிரித்தெழுதுக பார்க்க போகிறோம். ஒரு வேர்டை கொடுத்துட்டு அதை எப்படி பிரித்து எழுதுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கேள்வி 391, தமக்குரியர் பிரித்து எழுதுக. தமக்குரியர் அப்படின்ற வார்த்தை எப்படி பிரிக்கும் பொழுது சரியாக பிரிக்க முடியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது 391க்கான பதில் ஆப்ஷன் ஏ தமக்கு கூட்டல் உரியர், தமக்குரியர் அப்படின்னு பிரியும். கேள்வி 392, இரும்பாணிகள் பிரித்தெழுதுக. எப்படி பிரிக்கலாம்? இரும்பாணிகள் அப்படிங்கிறது இரும்பு கூட்டல் ஆணிகள் அப்படின்னு பிரிக்கலாம். 393, வேறில்லை இது எப்படி பிரித்து எழுதுக அப்படின்னு பார்க்கும் பொழுது வேறில்லை அப்படிங்கிறது 393க்கான பதில் ஆப்ஷன் ஏ வேறு கூட்டல் இல்லை அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 394, புறந்தூய்மை இது எப்படி பிரிக்கிறது? புறந்தூய்மை அப்படிங்கிறது புறம் கூட்டல் தூய்மை அப்படின்னு பிரிக்கலாம். ஏ தான் கரெக்டு. கேள்வி 395, வழக்கென்ப இது எப்படி பிரிக்கிறது? வழக்கென்ப அப்படிங்கிறது பிரிக்கும் பொழுது வழக்கு கூட்டல் என்ப அப்படின்னு பிரியும். 395க்கான பதில் ஆப்ஷன் டி வழக்கு கூட்டல் என்ப அப்படின்னு பிரியும். கேள்வி 396, நிழலருமை இது எப்படி பிரிக்கிறது? நிழலருமை அப்படிங்கிறது நிழல் கூட்டல் அருமை அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 397, பருப்புணவு இதை எப்படி பிரிக்கிறது அப்படின்னா 397க்கான பதில் பருப்பு கூட்டல் உணவு அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு. கேள்வி 398, யாதெனின் இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா யாது கூட்டல் எனின் அப்படி பிரிக்கணும். டி தான் கரெக்டு. கேள்வி 399, அன்பீரும் சொல்லை பிரித்தெழுதுக அப்படின்னு வரும்பொழுது இந்த அன்பீரும் அப்படிங்கிற சொல்லை எப்படி பிரிக்கிறது? அன்பு கூட்டல் ஈனும் அப்படின்னு பிரிக்கணும். பி தான் கரெக்டு. கேள்வி 400, பொய்யாதொழுகின் இதை எப்படி பிரிக்கிறது? பொய்யாது கூட்டல் ஒழுகின் அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு.
கேள்வி 401 செந்தமிழ் இது எப்படி பிரிக்கிறது? செந்தமிழ் அப்படிங்கிறத செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கணும். பி தான் கரெக்டு. கேள்வி 402 நெற்கதிர் இது எப்படி பிரிக்கிறது? நெற்கதிரை நெல் கூட்டல் கதிர் அப்படின்னு பிரிக்கணும். கேள்வி 403 பேரகராதி இதை எப்படி பிரிக்கிறது? பேரகராதியை பெருமை கூட்டல் அகராதி அப்படின்னு பிரிக்கணும். 404 செவ்விதழ் இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா செம்மை கூட்டல் இதழ் அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 405 என்றுருகுவார் இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது என்று கூட்டல் உருகுவார் அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு. கேள்வி 406 குவியும் என்று இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா குவியும் கூட்டல் என்று அப்படின்னு பிரிக்கணும். 406க்கான பதில் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி 407 மின்னஞ்சல் இது எப்படி பிரிக்கிறது? மின்னஞ்சலை மின் கூட்டல் அஞ்சல் அப்படின்னு பிரிக்கணும். கேள்வி 408 நேரிங்கே இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா நேரிங்கே அப்படிங்கிறத நேர்கூட்டல் இங்கே அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 409 பூங்கோயில் இது எப்படி பிரிக்கிறது? பூங்கோயில் அப்படிங்கிறது பூக்கூட்டல் கோயில் அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 410 மேம்பாடடைய இதை எப்படி பிரிக்கிறது? மேம்பாடடைய அப்படிங்கிறத பிரிக்கும் பொழுது மேம்பாடு கூட்டல் அடைய அப்படின்னு பிரியும். பி தான் கரெக்டு. கேள்வி 411 பொருளறிவு இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது பொருளறிவு அப்படிங்கிறத பிரிக்கும் பொழுது பொருள் கூட்டல் அறிவு அப்படின்னு வரும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 412 செந்தாமரை இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா செம்மை கூட்டல் தாமரை அப்படின்னு பிரியும். பி தான் கரெக்டு. கேள்வி 413 அச்சுக்கலை இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா அச்சு கூட்டல் கலை அப்படின்னு பிரியும். பி தான் கரெக்டு. கேள்வி 414 பசுந்தலை இது எப்படி பிரிக்கிறது? பசுந்தலை அப்படிங்கிறத பசுமை கூட்டல் தலை அப்படின்னு பிரியும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 415 கலைச்சொல் இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா கலைச்சொல் அப்படிங்கிறத பிரிக்கும் பொழுது கலை கூட்டல் சொல் அப்படின்னு பிரிக்கணும். 415க்கான பதில் ஆப்ஷன் சி கலை கூட்டல் சொல். கேள்வி 416 மாசிலா இது எப்படி பிரிப்போம் அப்படின்னா மாசிலா அப்படிங்கிறது பிரிக்கும் பொழுது 416க்கான பதில் மாசு கூட்டல் இலா அப்படின்னு பிரியும். டி தான் கரெக்டு.
கேள்வி 417 20 ஆண்டு இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னா 20 ஆண்டை பிரிக்கும் பொழுது 417க்கான பதில் 20 கூட்டல் ஆண்டு அப்படின்னு பிரியும். கேள்வி 418 மலர்கரம் இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா மலர்கரம் அப்படின்றத மலர் கூட்டல் கரம் அப்படின்னு பிரியும். பி தான் கரெக்டு. கேள்வி 419 கசடர இது எப்படி பிரிக்கிறது? கசடர அப்படிங்கிறத கசடு கூட்டல் அற அப்படின்னு பிரியும். சி தான் கரெக்டு. கேள்வி 420 கலபம் என்றேன் இதை எப்படி பிரிக்கிறது? கலபம் என்றேன் அப்படிங்கிறத பிரிக்கும் பொழுது கலபம் கூட்டல் என்றேன் அப்படின்னு பிரியும். கேள்வி 421 அரும்பணி இது எப்படி பிரிக்கிறது? அரும்பணியை பிரிக்கும் பொழுது அருமை கூட்டல் பணி அப்படின்னு பிரியும். 422 பழந்தமிழர் இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னா பழந்தமிழரை பழமை கூட்டல் தமிழர் அப்படின்னு பிரியும். 422க்கான பதில் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கேள்வி 423 தென்னாடு இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா 423க்கான பதில் தெற்கு கூட்டல் நாடு அப்படின்னு பிரியும். சி தான் கரெக்டு. கேள்வி 424 கண்டுலம் இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா கண்டு கூட்டல் உலம் அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 425 காட்டுயிரிகள் இது எப்படி பிரிக்கிறது? காட்டுயிரிகளை பிரிக்கும் பொழுது எப்படி பிரியணும் அப்படின்னா காடு கூட்டல் உயிரிகள் அப்படின்னு பிரியும். பி தான் கரெக்டு. கேள்வி 426 வானியல் இது எப்படி பிரிக்கிறது? வான் கூட்டல் இயல் அப்படின்னு பிரியும். சி தான் கரெக்டு. கேள்வி 427 மாசர இது எப்படி பிரியுது அப்படின்னா மாசர அப்படிங்கிறது மாசு கூட்டல் அற அப்படின்னு பிரியும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 428 வனந்தோறும் இது எப்படி பிரிக்கிறது? வனந்தோறும் அப்படிங்கிறத பிரிக்கும் பொழுது 428க்கான பதில் வனம் கூட்டல் தோறும் அப்படின்னு பிரியும். சி தான் கரெக்டு. கேள்வி 429 12 இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா 12 10 கூட்டல் 2 சேர்ந்ததுன்னா 12 இப்படி பிரிக்கணும். கேள்வி 430 அருந்திரல் இது எப்படி பிரிக்கிறது? அருந்திரல் அப்படின்றது அருமை கூட்டல் திரள் அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு. 431 புகலிடம் இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா புகழ் கூட்டல் இடம் அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு.
கேள்வி 432 ஒன்றுற இது எப்படி பிரிக்கிறது? ஒன்றுற அப்படிங்கிறது ஒன்று கூட்டல் உற அப்படின்னு பிரிக்கும். சி தான் கரெக்டு. கேள்வி 433 எளிதென்ப இது எப்படி பிரிக்கிறது? எளிது கூட்டல் என்ப அப்படின்னு பிரிக்கணும். சி தான், டி தான் கரெக்டு. கேள்வி 434 ஏட்டிலக்கியம் இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா ஏடு கூட்டல் இலக்கியம் அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 435 மண்ணுலகம் இது எப்படி பிரிக்கிறது? மண் கூட்டல் உலகம் அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 436 உள்ளொதுக்கி இது எப்படி பிரிக்கிறது? உள் கூட்டல் ஒதுக்கி அப்படின்னு பிரிக்கணும். பி தான் கரெக்டு. கேள்வி 437 5000 இதை எப்படி பிரிக்கிறோம்? 5000 அப்படிங்கிறது பிரிக்கும் பொழுது 437க்கான பதில் 5 கூட்டல் 1000 அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு. கேணி இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது மணற்கேணி அப்படிங்கிறத மணல் கூட்டல் கேணி அப்படின்னு பிரிக்கணும். பி தான் கரெக்டு. கேள்வி 439 தமிழன்னை இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழன்னையை தமிழ் கூட்டல் அன்னை அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 440 பிள்ளைத்தமிழ் இது எப்படி பிரிக்கிறது? பிள்ளைத்தமிழை பிள்ளை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு. கேள்வி 441 மண்டலம் இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா மண் கூட்டல் தளம் அப்படின்னு பிரிக்கணும். பி தான் கரெக்டு. 442 முட்செடி இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது 442க்கான பதில் முள் கூட்டல் செடி, முட்செடி இப்படி பிரிக்கணும். இது ஒரு முறை டெட்டில் கேட்டிருந்தாங்க. சி தான் கரெக்டு. கேள்வி 443 பூங்குழல் இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னா பூங்குழலை பூக்கூட்டல் குழல் அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு. கேள்வி 444 பொற்சங்கிலி இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா பொற்சங்கிலியை 444க்கான பதில் பொன் கூட்டல் சங்கிலி அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 445 வரவில்லை இது எப்படி பிரிக்கிறது? 445க்கான பதில் ஆப்ஷன் பி வர கூட்டல் இல்லை, வரவில்லை 5 அப்படி பிரிக்கணும். பி தான் கரெக்டு. கேள்வி 446 அரவினை இது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா 446க்கான பதில் ஆப்ஷன் சி அறம் கூட்டல் வினை அப்படின்னு பிரிக்கணும். கேள்வி 447 ஆற்று நீர் இது எப்படி பிரிக்கிறது? ஆற்று நீரை ஆறு கூட்டல் நீர் அப்படின்னு பிரிக்கணும். டி தான் கரெக்டு.
கேள்வி 448, நன்னெறி இது எப்படி பிரிக்கிறது? நன்னெறியை நல் கூட்டல் நெறி அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 449, ஓட்டு வீடு இது எப்படி பிரிக்கிறது? ஓடு கூட்டல் வீடு அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. 449க்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி 450, எச்சங்கம் இது எப்படி பிரிக்கிறது? எச்சங்கத்தை ஏ கூட்டல் சங்கம் அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 451, கற்சுவர் இது எப்படி பிரிக்கிறது? கல் கூட்டல் சுவர் அப்படின்னு பிரிக்கணும். 451க்கான பதில் ஆப்ஷன் பி கல் கூட்டல் சுவர் அப்படின்னு பிரிக்கணும். 452, மர உரி இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னா மர உரி அப்படிங்கிறத மரம் கூட்டல் உரி அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு. கேள்வி 453, தென்மேற்கு இது எப்படி பிரிக்கணும்? தெற்கு கூட்டல் மேற்கு அப்படின்னு பிரிக்கணும். 453க்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி 454, வடநாடு இது எப்படி பிரிக்கிறது? வடக்கு கூட்டல் நாடு அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 455, நெல் கூட்டல் பயிறு இது எப்படி பிரிக்கிறது? 455க்கான பதில் நெல் கூட்டல் பயிர் அப்படின்னு பிரிக்கணும். பி தான் கரெக்டு. கேள்வி 456, என் நாடு இது எப்படி பிரிக்கிறது? எம் கூட்டல் நாடு அப்படின்னு பிரிக்கணும். என் நாட்டை எம் கூட்டல் நாடு அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு. கேள்வி 457, கண்மணம் இது எப்படி பிரிக்கிறது? கண்மணம் அப்படிங்கிறத கல் கூட்டல் மணம் அப்படின்னு பிரிக்கணும். 457க்கான பதில் ஆப்ஷன் டி கல் கூட்டல் மணம். டி தான் கரெக்டு. கேள்வி 458, 6000 இது எப்படி பிரிக்கிறது? 6000 அப்படிங்கிறத 6 கூட்டல் 1000 அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 459, மேன்மேல் இது எப்படி பிரிக்கிறது? மேன்மேல் அப்படிங்கிறத மேல் மேல் அப்படின்னு பிரிக்கணும். பி தான் கரெக்டு. கேள்வி 460, பொற்றோடு இது எப்படி பிரிக்கிறது? பொன் கூட்டல் தோடு அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு.
கேள்வி 461, தன்னலம் இது எப்படி பிரிக்கிறது? தன்னலம் அப்படிங்கிறது தன் கூட்டல் நலம் அப்படின்னு பிரிக்கணும். டி தான் கரெக்டு. கேள்வி 462, தீன் தமிழ் இது எப்படி பிரிக்கிறது? தீம் கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. 463, ஐம்பால் இது எப்படி பிரிக்கிறது? 5 கூட்டல் பால் அப்படின்னு பிரிக்கணும். பி தான் கரெக்டு. 464, முன்னால் இது எப்படி பிரிக்கிறது? முன்னால் அப்படிங்கிறத பிரிக்கும் பொழுது 3 கூட்டல் நாள் அப்படின்னு பிரிக்கணும். சி தான் கரெக்டு. கேள்வி 465, அதனை இது எப்படி பிரிக்கிறது? அதனை அப்படிங்கிறது அது கூட்டல் அன் கூட்டல் ஐ அப்படின்னு பிரிக்கணும். அதனை, டி தான் கரெக்டு. கேள்வி 456, 400 இது எப்படி பிரிக்கிறது? 4 கூட்டல் 100 அப்படின்னு பிரிக்கணும். ஏ தான் கரெக்டு. மரங்கொத்தி இது எப்படி பிரிக்கிறது? 467க்கான பதில் மரங்கொத்தி அப்படிங்கிறது பிரிக்கும் பொழுது மரம் கூட்டல் கொத்தி அப்படின்னு வரும். ஏ தான் கரெக்டு. கேள்வி 468, தங்கப்பதக்கம் இது எப்படி பிரிக்கிறது? தங்கப்பதக்கத்தை பிரிக்கும் பொழுது தங்கம் கூட்டல் பதக்கம் அப்படின்னு பிரியும். பி தான் கரெக்டு. கேள்வி 469, மரவேர் இது எப்படி பிரிக்கிறது? மரவேர் அப்படிங்கிறது மரம் கூட்டல் வேர் அப்படின்னு பிரியும். பி தான் கரெக்டு. கேள்வி 470, தண்ணீர் இது எப்படி பிரிக்கும் பொழுது பிரிக்கணும் அப்படின்னா தன் கூட்டல் நீர் அப்படின்னு பிரியும். 470க்கான பதில் ஆப்ஷன் சி, தன் கூட்டல் நீர் அப்படின்னு பிரியும். இதோட இன்னைக்கான ஆப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் வித் ஆன்சர்ஸில் இலக்கண பகுதியில் பிரித்து எழுதுக பார்த்துருக்கோம்.